டிவி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு செந்தமிழ் செல்வன் நம்ம கூட இருக்கிறாரு. அரசியல்வாதிகளை பற்றியும் சினிமா நடிகர்களை பற்றியும் அவருக்கு தெரிஞ்ச வட்டார பகுதியிலிருந்து அவர் பெறப்பட்ட சில தகவல்களை நம்ம சேனல் மூலியமா பகிர போகிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் RISHI TV நண்பர்களே. இன்னைக்கு சில அரசியல் சினிமா சம்பந்தப்பட்ட ரகசிய தகவல்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் தகவல், எடப்பாடி தலைவருக்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க கட்சிக்காரவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதில் ஒரு உள்குத்து என்னன்னா, அவர் வந்து நம்பகத்தன்மை இல்லாத தலைவர் அப்படிங்கிறனால அவரை பற்றி சில தகவல்கள் மத்திய அரசுக்கு தேவைப்படுறதுனால இந்த பாதுகாப்பு அப்படின்னு மத்திய அரசு சம்மந்தப்பட்டவங்க காதை கடிக்கிறாங்க. ரெண்டாவது தகவல், பைக் நடிகருக்கு கிடைக்கிற திடீர் முக்கியத்துவம் வந்து தமிழக ஆட்சியாளர்களை வந்து அதிர்ச்சி அடைய வச்சிருக்காங்க. சம்பந்தம் இல்லாமல் அவருக்கு என்ன மிகப்பெரிய விருது, ரேஸில் ஜெயிக்கிறாரு, படம் பெரிய அளவில் போகுது, அவருக்கு ஏன் திடீர் இந்த முக்கியத்துவம் அப்படின்னு தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிறாங்களாமா. ஆனால் இதில் மிகப்பெரிய இன்னொரு அதிர்ச்சி என்னென்னா, தேர்தல் சமயத்தில் தளபதி நடிகருக்காக தல நடிகர் வாய்ஸ் கொடுப்பாருங்கிறது வந்து ஏறக்குறைய உறுதி ஆயிடுச்சாமா. இதை கேட்டதுலேருந்து ஆளுங்கட்சி வயிற்றுல புளிய கரைக்குது. எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயமானவர் இந்த தடவை தொகுதி மாறலாங்கிற முடிவில் இருக்காராமா. ஏன்னா ஏற்கனவே அந்த தொகுதியில் ஏ இன்னொரு ஜாதிக்காரவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிகமாக இருக்கிறதுனாலையும் குக்கர் கட்சிக்காரவங்க கூட ஒரு ஏகப்பட்ட பிரச்சனையை வளர்த்து வச்சிருக்கிறதுனாலையும் அந்த தொகுதியில் குக்கர் கட்சிக்கு கணிசமான அளவு செல்வாக்கு இருக்குது. அதனால அந்த தடவை அந்த தொகுதியில் நின்னா தனக்கு வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படணும், தன்னோட மனைவியான முதுகுளத்தூர் தொகுதிக்கு போகலாங்கிற முடிவில் இருக்காராமா. இது இன்னும் உறுதி செய்யப்படாத தகவல். கூட்டணி அடிப்படையில் குக்கர் கட்சி இவங்கெல்லாம் நாளைக்கு ஒன்றா சேர்ந்தாங்கன்னா இதே தொகுதியில் போட்டியிடவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, தளபதி நடிகரும் டாக்டர் கட்சியும் ஏறக்குறைய பேசி முடிச்சுட்டதா நம்மளோட சோர்ஸ் நமக்கு தகவல் சொல்கிறாங்க. எண்பது சீட்டு ப்ளஸ் துணை முதலமைச்சர் பதவி, அப்புறம் ஆட்சியில் பங்கு. இது வந்து டாக்டர் கட்சி ஏறக்குறைய டாக்டர் கட்சி ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா வட மாவட்டத்தில் டாக்டர் கட்சி வந்து மிகப்பெரிய செல்வாக்கில் இருக்காங்க. அவங்கள மீறி தான் மற்ற கட்சி அங்கே. தளபதி நடிகருக்கும் வட மாவட்டங்களில் இருக்கிற இரண்டு சமுதாயத்துக்குள்ளேயும் நல்ல செல்வாக்கு இருக்குது. அதனால் ஏறக்குறைய நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவு எடுத்திருக்காங்க. ஏறக்குறைய இது உறுதியான தகவல் தான். சீக்கிரம் கூடிய சீக்கிரம் வெளியே வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிறது வந்து கர்ஜிக்கும் தலைவரை பற்றி. இத்தனை நாள் தனியாக நின்று எட்டு சதவீத ஓட்டுக்கள் வரைக்கும் வாங்கியிருக்காரு. இந்த தடவையும் தனியாக நிற்கிறதுல அவர் என்னமோ ஆர்வமாக தான் இருக்காரு. ஆனால் கூட இருக்கிற தம்பிகள் தான் அண்ணன் எட்டுங்கிறது பத்தாகுமே தவிர அந்த பத்து வந்து வெற்றி ஆகாது, கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வந்து தூபம் போட்டிருக்காங்களாமா. அதனால் கர்ஜிக்கிற தலைவர் வந்து ஏறக்குறைய கூட்டணி வைக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. திமுக கூட கண்டிப்பாக கூட்டணி கிடையாதுங்கிறதுல உறுதியாக இருக்காரு. அதை தவிர மற்ற சில கட்சிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா கட்சிகள் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க, துணை முதலமைச்சர் பதவி, எதிர்கட்சி தலைவர் பதவின்னு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னும் கர்ஜிக்கும் தலைவர் வந்து எதையுமே உறுதிப்படுத்தலை. தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல, அதனால் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவரையும் நீங்கள் கூட்டணியில் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக அந்நியாரோட கட்சி. கேப்டன் மறைஞ்சதுக்கப்புறம் அந்த கட்சியோட பேர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி நிறுத்திட்டு அவங்களோட செல்வாக்கை வந்து கேப்டன் இறந்த அனுதாபங்களை வந்து இப்போ ஓட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் அதிமுகவில் அந்த எம்பி சீட்டு விஷயத்தில் நம்பி ஏமாந்ததுனால பிரேமலதா வந்து அமைதியாக இருக்காங்க. இப்போதைக்கு எந்த கூட்டணியும் வேணாம், தேர்தல் நெருக்கத்தில் போய்க்கிறலாம் அப்படிங்கிறது. ஏறக்குறைய திமுகவும் இவங்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா முதல்வரும் சின்னவருமே கேப்டன் மேலே நல்ல மரியாதை வச்சுருக்காங்க. அதே அளவு மரியாதை அவங்க பசங்க மேலே, விஜயபிரபாகரன் மேலேயும் அந்த மரியாதை இருக்குது. அதனால் அவங்களும் ஒரு சைடு கூப்பிடுறாங்க. என்னன்னா சீட்டு வந்து ஒற்றைப்படை சீட்டு தான் கிடைக்கும். ஆனால் தேர்தலுக்கான அத்தனை நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம், அந்த கடை கொடுக்குற சீட்டு அத்தனையிலுமே உங்களை நாங்கள் எம்எல்ஏவை ஆக்கி விட்றோம் அப்படின்னு திமுக வந்து உறுதி கொடுத்துருக்கு. இருந்தாலும் பிரேமலதா வந்து அமைதி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தும் இவங்களுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. ஆனால் பிரேமலதா வந்து வேணாம், இப்படி எல்லா இடத்துலையும் பேச்சுவார்த்தை நடத்தி தான் நம்ம கட்சியோட பேர் கெட்டு போயிருக்கு, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், எங்கே நமக்கு சரியான ஆஃபர் வருதோ அங்கே போகலாம். கண்டிப்பாக அந்த தடவை தேமுதிக சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு போயே ஆகணுங்கிறதுல பிரேமலதாவும் விஜயபிரபாகர் உறுதியாக இருக்காங்க. இப்போ அந்த திராவிடர் கழக மாநாட்டில் பேசின பொன்முடி மேலே முதலமைச்சர் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாராமா. ஏறக்குறைய அமைச்சர் பதவியிலிருந்தே அவரை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டாராமா. ஆனால் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கனால மிகப்பெரிய ஒரு சீனியர் இப்போ அவரை பதவியிலிருந்து தூக்குனா அது கட்சிக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறையா சீனியர்கள் வந்து சொன்னதுனாலையும், ப்ளஸ் வந்து திராவிடர் கழக தலைவர் கி வீரமணியும் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காரு. அப்போ கி வீரமணிக்கிட்டேயே முதலமைச்சர் வந்து ரொம்ப சத்தம் போட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக களத்துக்கு வர போகிறதில்ல, மக்களை நீங்கள் சந்திக்க போகிறதில்ல, நாளைக்கு நாங்கள் ஓட்டு கேட்டு மக்களை சந்திக்கணும், அவர் என்ன சீனியர் தானே, என்ன மூன்றாம் தர பேச்சாளரா இந்த மாதிரி பேசுறது, ஒவ்வொரு நாளும் நான் மக்களை எப்படி கவர் பண்ணுறதுன்னு நான் திட்டம் தீட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் இவங்களால எனக்கு டெய்லி ஏதாவது ஒரு தலைவலி, இவர் மேலே நடவடிக்கை எடுத்தாதான் மற்றவங்க அமைதியாக இருப்பாங்கங்கிற அளவுக்கு முதலமைச்சர் வந்து எகிரி அடிச்சிருக்காரு. இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஒரு சீனியர் அப்படிங்கிறனால கொஞ்சம் பொறுத்து போங்க அப்படின்னு இவங்கெல்லாம் சொன்னதுனால சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லியிருக்காரு. வர்ற தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு முதலமைச்சர் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் திமுக சம்மந்தப்பட்ட செய்தி தான். திமுகவின் மோஸ்ட் வாண்டட் சீனியர்களான ஒருத்தர் பொதுச் செயலாளர் துரைமுருகன், இன்னொருத்தர் துணை பொதுச் செயலாளர் ஐ பெரியசாமி. ரெண்டு பேருமே ஆட்சி மேலிடத்து மேலே மிகுந்த வன மன வருத்தத்தில் இருக்காங்களாம். ஏன்னா ரெண்டு பேராலையுமே இருக்கிற துறை மேலேயும் அவங்களுக்கு பெரிய அளவில் திருப்தி கிடையாது. இவங்க சொல்கிறத வந்து அதிகாரிகளும் கேட்கறது கிடையாது. எதுனாலும் நேராக போய் முதல்வரையும் சின்னவரையும் பார்த்து முடிவு பண்ணிக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே வர்ற தேர்தலில் சீட்டே வேணாங்கிற நிலைமையில இருக்காங்களாமா. அதில் ஐபியை கூட கூப்பிட்டு சில இட சமயங்களில் மேலிடம் சமாதானம் பண்ணியிருக்காங்க. ஆனால் துரைமுருகனை வந்து மேலிடம் கண்டுக்கிறவே இல்லை. இருக்கட்டும், அவர் ஒரு சீனியருங்கிற லெவலுக்கு அவருக்கு நம்ம கட்சியிலையும் பொறுப்பு கொடுத்துருக்கோம், ஆட்சியிலையும் ரெண்டாவது இடம் கொடுத்துருக்கோம். ஆனாலும் வந்து அவருக்கு திருப்தி இல்லாட்டி நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. போன தேர்தல்லையே பார்த்தோம்னா அவர் வெறும் எட்நூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாங்க. அது எப்படி ஜெயிச்சாங்கங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கும் ஆட்சி மேலிடத்துக்கும் தான் வெளிச்சம். ஆனால் ஐபி அப்படி கிடையாது. அந்த ஆத்தூர் தொகுதியை அவர் தன்னோட ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே போன தடவை எதிர்த்து நின்ன அத்தனை வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்க வச்சார். இருந்தாலும் அவருமே வந்து மன வருத்தத்தில் தான் இருக்காரு. தனக்கான துறை தன்னோட தகுதிக்கேற்ற மாதிரி துறை கிடைக்கல, அதுலேயும் பெரிய அளவில் அதிகாரிகள் மட்டுமே ஆட்சி செய்கிறாங்க. அதனால வர்ற தேர்தலில் சீட்டு வேணாம், நான் ஏற்கனவே நம்ம பையன் பழனி எம்எல்ஏவாக இருக்காரு, ஜெயிச்சா அவருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துட்டு ஒதுங்கிடலாங்கிற முடிவில் இருக்காரு.